சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். காலையிலே ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த எடப்பாடி, அதிமுகவில் இணைந்த திமுகவின் முக்கிய புள்ளி, அதிர்ச்சியில் அறிவாலயம். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது என்று சொல்லலாம். அதற்காகத்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிப்பதற்கு பல வியூகங்களை எல்லாம் வகுத்து வருகிறார். அதே சமயம் அதிமுகவில் தனக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை கட்சியிலிருந்து தூக்கி வீசி வருகிறார். சமீபத்தில் கூட மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இதனைத் தொடர்ந்து கட்சியில் கூட்டணி முடிவுகளையும் மாற்றுக் கட்சியினர் இணைக்கும் பணியையும் இபிஎஸ் தீவிரப்படுத்தி இருக்கிறார். தேர்தல் வர உள்ளதால் மாற்றுக் கட்சியில் இருக்கும் முக்கிய நிர்வாகிகளை தங்கள் பக்கம் கொண்டு வர திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் போட்டி போட்டு தீவிரமாக களத்தில் இறங்கியுள்ளன. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இணைக்கும் படலம் தொடர்கிறது. அந்த வகையில் தான் கோவை ஆனைமலை மேற்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்டோர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவமானது அதிரடியாக அனைத்து விதமான அரசியல் களத்தையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா.